நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. திருமாங்கல்யம் இன்னைக்கு வந்து ஒரு ராமர் தாலிக்கு கோக்குற மாதிரி மஞ்சள் கயிற்றுல கோர்த்து பிரம்ம முடிச்சு போடுற மாதிரி ஒரு மாங்கல்யம் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம இப்போ இதை கோர்க்க போகிறோம். ஏன்னா நான் கோர்க்கும் வீடியோ நிறையா போட்டிருக்கேன். ஆனால் அதில் ரெண்டு மூணு சகோதரி கேட்டிருக்காங்க, எனக்கு செயினில் கோர்க்கும்போது கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, ஆரம்பமும் முடிக்கிறதும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக எப்படி கோக்குறது, செயினில் ஆரம்பத்துலேருந்து முடிக்கிற வரைக்கும் எப்படி கோக்குறதுன்னு பார்க்க போகிறோங்கம்மா. ஸோ இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் திருமாங்கல்யம் கோர்க்கும் படத்தை எப்படி பண்ணணுன்றதையும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மீனாட்சி சொக்கநாதரோட திருக்கல்யாணங்க. ஸோ அன்னைக்கு டேட்டில் காலையில் எட்டு முப்பத்தி அஞ்சு முதல் ஒன்பது மணி வரை, அதாவது எட்டு ஐம்பத்தி ஒம்பது வரைங்க, ஒம்பது மணிக்குள்ளே நம்ம திருமாங்கல்யத்தை மாற்றிக்கணுங்க. அந்த திருமாங்கல்யம் மாற்றுறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முறை என்ன, சாமி ரூமை சுத்தமாக க்ளீன் பண்ணிடணுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு தாம்பூலம் மாங்கல்யம் நம்ம படையலுக்கு வைப்போம் இல்லையா, வெத்தலை பாக்கு பூ மற்ற மேலாம் வைப்போம் இல்லையா, ஸோ அது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டுங்க. தாம்பூலம் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் நிறைந்ததுங்க. மஞ்சள் குங்குமம் ப்ளஸ் வந்து பூ பழம் வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் பூ பழம் வெற்றிலை பாக்கு, நீர் நிரப்பிய ஒரு கிண்ணம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரசாதம், பாயாசம் அல்லது சர்க்கரை பொங்கல். இது ரெண்டுமே எனக்கு செய்கிறதுக்கு நேரம் இல்லைக்கா, அவசர அவசரமாக நான் வெளியில் போகலான்னு இருக்கேன், போகணும் இல்லை வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வந்து தாராளமாக தாராளமாக என்ன பண்ணலான்னா, வெள்ளை கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு இருக்குங்க இல்லையா, எப்பயுமே சாமிக்காக அதை வாங்கி வச்சுக்கோங்க ஒரு பாக்ஸில். அதை நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு டெய்லியுமே நம்ம சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் பிரசாதமாக வீட்டில் கொடுக்கலாங்க. ஸோ அந்த வகையில் தாம்பூலம் மாத்திர இன்றைக்கும் வந்து மாங்கல்யம் மாற்றுவதற்கு இன்றைக்கும் நம்ம அதையே பிரசாதமாக கூட வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டோமா? இப்போ அடுத்து என்ன பண்ணணும், சாமி ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணுங்க பூஜை பண்ணுறதுக்கு. ஆரம்பிச்சுட்டு அங்கே என்ன பண்ணலான்னா சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு தீபம் ஏற்றி வைக்கணுங்க. ஏன் அப்படின்னா ஒரு காற்றுல இல்லை எண்ணெய் இல்லாமல் நம்ம ரொம்ப நேரம் பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, டக்குன்னு ஆஃப் ஆகும், ஏதாவது வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அப்படியெல்லாம் ஆனால் கூட ஒரு ரெண்டு தீபம் மூணு அஞ்சு தீபம் ஏற்றும் போது அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு ஏதாவது ஆனால் கூட சேஃபாக ஒரு நாலு தீபம் மூணு தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும் இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு வந்து மனசுக்கு வந்து நம்ம மனசு தாங்க காரணம். அந்த மனசு வந்து கா பா என்ன சொல்கிறது, பயப்படாமல் தைரியமாக ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெண்டு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா. ஸோ அதுக்கு தான் ஐந்து தீபங்கள் ஏற்றி வைங்கன்னு சொல்கிறேன் நான். ரெண்டு தீபம் மூணு தீபம் ஏற்றி வச்சால் கூட போதுமானதாக இருந்தாலும் மாங்கல்யம் கோர்க்கும் போது ஐந்து தீபம் ஏன் ஏற்ற வேண்டும் அப்படின்னா நல்லது அப்படிங்கிறதுனால, ஒன்று இல்லைன்னா கூட ஒன்று உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தாங்க. ஒரு குலதெய்வம் விளக்கு ஒன்று, பிள்ளையார் விளக்கு ஒன்று, முருகன் விளக்கு ஒன்று, அம்மன் விளக்கு ஒன்று, இப்படி ஒரு அஞ்சு தீபம் ஏற்றி வைங்க. நீங்கள் தாம்பூலம் தட்டு நிறைய வ எடுத்து வச்சுட்டு தாம்பூலத்தை எடுத்து கீ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தாம்பூலம் இருக்கும் இல்லையா, அந்த தாம்பூலத்தை எடுத்து கிழக்கு முகம் பார்த்து வைத்து நீ நீங்கள் கிழக்கு முகம் பார்த்து உட்காரணும். அப்போ அதுக்கு முன்னாடி அந்த தாம்பூலத்தை வச்சுக்கணும், அந்த தண்ணியை வச்சுக்கணும், தீபத்தை ஒன்று வச்சுக்கலாம். இல்லை சாமி ரூமில் தீபம் எரிஞ்சால் கூட போதுங்க. நீங்கள் கிழக்கு முகம் பார்த்து தீபம் நீங்கள் உட்காரும்போது உங்களுக்கு பேக் சைடில் தான் இருக்கும் மேக்ஸிமம், பரவாயில்ல, தப்பு இல்லைங்க. கிழக்கு முகம் பார்த்து உட்காந்து தாம்பூலம் தட்டை மட்டும் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. மாங்கல்ய உருக்களை மடியில் வைத்துக்கொள்ளுங்க. மடியில் ஒரு தாம்பூலம் இது மாதிரி கொஞ்சம் பெரிய தாம்பூலமாக எடுத்து மடியில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு வச்சுருப்போம் இல்லையா, ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக பிட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி பிட்டு புதுமையாக இருக்கும் இல்லையா, அதை கூட நல்ல கலர், கருப்பு கலர்லாம் எடுக்காதீங்க. நல்ல கலர்ஃபுல்லாக அந்த மாதிரி ரோஸ் கலர், க்ரீன் கலர், மஞ்சள் கலர், அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறத எடுங்க, எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து அதை மடியில் விரித்து வச்சுட்டு அது மேலே நீங்கள் உருக்களை எப்படி கோக்கணுமோ அதே மாதிரி அடுக்கிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த உருக்கள் இருக்கா, இந்த உருக்கள் வந்து இந்த இப்படி இருக்குங்களா? இப்போ இது வந்து நம்மளை பார்க்கறக்கு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே த இப்படி கோத்துட்டு வரணும். கிழக்கு முகம் பார்த்து கோர்த்தோம் அப்படி இங்கேருந்து எடுத்து ஒன்று ஒன்றா கிழக்கு முகம் பார்த்து கோர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வரும். இதில் மாங்காய் இல்லை, அதனால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த முடிச்சையும் அவுத்து விட்டுறலாம். இப்போ மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காவை நீங்கள் ஃபேஸ் பார்க்கணும், ஃபேஸ் மாறி போயிருங்க மாங்காய் இருந்துச்சுன்னா. இப்போ சப்போஸ் இங்கே பாருங்கள், மாங்காய் இருக்கா, ரெண்டு முகம் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இது இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். இப்போது இந்த பக்கம் கோக்க வேண்டிய மாங்காவை இந்த பக்கம் மாற்றி கோத்துட்டிங்கன்னா தப்பாக போயிடும். ஸோ அப்போ நீங்கள் கிழக்கு முகம் பார்த்து கோர்க்கணும். இப்படி உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி கோக்க போகிறீங்கன்னா இப்படி கோக்குறீங்கன்னா இந்த முகம் வந்து தாலியை பார்த்துருக்கணும், மாங்கல்யத்தை பார்த்துருக்கணுங்க. இந்த முகம் ரைட் சைடில் வர முகம் மாங்கல்யத்தை பார்த்துருக்கணும். இப்படி இருக்கணும். மாங்காய் இருக்குது அப்படின்னா மாங்காவுக்கு மட்டும்தாங்க ஃபேஸ் இருக்கும். மற்றதெல்லாம் நீங்கள் எந்த பக்கம் லெஃப்ட்டு ரைட்டு எந்த பக்கம் கோர்த்தாலும் தப்பு இல்லைங்க, தப்பு இல்லைங்க. ஸோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி தலைகீழாக அடுக்கி வச்சுக்கோங்க. அப்படியே எடுத்து லைனாக கோக்குற மாதிரி, சரிங்களா? இப்படியே எடுத்து லைனாக எவ்வளோ உருக்கள் இருக்கோ இதுக்கு இடையில குண்டு வரணும் அப்படிங்கிறத எடுத்து அடுக்கி வச்சுக்கோங்க. நான் இப்போ கோக்க போகிறது இது அஞ்சு மட்டும்தாங்க. பட் சப்போஸ் சொல்கிறேன் நான், இது மாதிரி வேணும் அப்படின்னா
ஃபுல் செட்டு உருக்களை நீங்கள் கோக்கணும் அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி ஒரு நூல்லையோ இல்லை மஞ்சள் கயிற்றுலையோ இல்லைன்னா சும்மா அடுக்கி வச்சுக்கலாம், லைனாக அடுக்கி வச்சுக்கலாம். அங்கே பாருங்கள்,
இப்போ இது இருக்கா, இது போல் அப்படியே நீங்கள் அடுக்கி வச்சுக்கணும் லைனாக. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நூல்லையோ இல்லைன்னா மஞ்சள் கயிற்றுலையோ கோர்த்து இது போல் நீங்கள் அடுக்கி வச்சுக்கிட்டு கோர்த்திங்க அப்படின்னா தான் ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவாக நம்ம கோர்க்க முடியும்.
இப்போது லெஃப்ட் சைட்லேருந்து கோக்குறீங்கன்னா இங்கேருந்து எடுக்கணும். இதுலேருந்து இப்படி இப்படி எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ர கரெக்டாக வரும். லெஃப்ட் சைட்லேருந்து கோக்கணும் அப்படின்னா இங்கேருந்து எடுத்துக்கிட்டே வந்து கிழக்கு முகம் பார்த்து, கிழக்கு முகம்னா நம்ம சைடு வந்து பேக் சைடு இருக்கணும் தாலியோடது, ஃப்ரண்ட் பக்கம் வந்து ஆப்போசிட்டில் கிழக்கு முகம் பார்த்து இருக்கணும், நம்மளை நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். சரிங்களா? இப்போது இது மாதிரி நீங்கள் ஃபுல்லாக நிறைய உருக்கள் இருந்தால் இது மாதிரி ஃபுல்லாக அடுக்கி வச்சுக்கோங்க லைனாக. உங்கள் மடியிலையோ கீழேயோ துணி வச்சு அடுக்கி வச்சுக்கிட்டு மாங்கல்யம் கீழே விழுகாமல் மடியில் இருக்கணும். இல்லைன்னா ஒரு பட்டு துணி, ஒரு நார்மலான ஒரு புது துணியில் நீங்கள் அடுக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோக்க ஆரம்பிக்கலாங்க. கிழக்கு முகம் பார்த்து உட்கார்ந்து கொண்டு தாம்பூலத்தை ஏற்ற மாதிரி வச்சுட்டு அதில் கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் இருக்கணுங்க. அது மாதிரி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் பூ பழம் வெற்றிலை பாக்கு இருக்கணுங்க. பழம் பூ எத்தனை இருக்கணுமோ அது உங்கள் விருப்பங்க. நம்மளுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ வாங்கி வச்சுக்கலாங்க. அவசியமாக ரெண்டு வாழைப்பழம் ஒரு எலுமிச்சை பழம் வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் உங்கள் விருப்பங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தாம்பூலத்தை எய்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தாலி உருக்களை அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சுக்கிட்டு நம்ம கோக்குறதுக்கு சௌரியமாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை முகப்பு செயின் இல்லைங்க, இது வந்து சாதா செயின். சாதா செயினுன்னா முகம் முகம் இந்த பக்கம் தான் இருக்கணுங்கிற கட்டாயம்லாம் இல்லை. நம்ம செயின் எந்த பக்கம் வேணாலும் திருப்பிக்கலாம். ஆனால் முகம் இருக்குது அப்படின்னா அதை கட்டாயம் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும். லெஃப்ட்டில் போடுறோமா அப்போ ரைட்டில் க்ளோ கம்ப்ளீட் பண்ணுவோம். அப்போ ரைட் சைடில் முகம் வந்து திரும்பி வருதா, பேக் சைடு வருதா, இல்லை நல்லா வருதா, நேராக வருதாங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணுங்க. அதையும் பார்த்துக்கோங்க. தாலி சரடில் இருக்கக்கூடிய முகப்பு செயினும் ரைட் சைடில் வரணும், மேல் நோக்கி வரணும். சரிங்களா? அதையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. இப்போ செயினில் விடுறதுக்கு முன்னாடி ஒரு முடிச்சு போட்டோம், அதுக்கப்புறம் ஒரு பிரம்ம முடிச்சு போட்டோம். இப்போ செயினில் கோக்குறதுக்காகவே, உருக்களை உள்ளே கோக்குறதுக்காகவே இங்கே பாருங்கள், ஒரு பகுதியில் மட்டும் இந்த மாதிரி இருக்குங்க. இதில் நீங்கள் உருக்களை ஈஸியாக உள்ளே விட்டு கோத்து எடுக்கலாம். ஸோ இதில் தான் இப்போ நான் இதில் விட்டு எடுத்தேங்க. சரிங்களா? இப்போ இதில் விட்டு எடுத்தாச்சுங்களா? இதுக்கப்புறம் ஒரு பிரம்ம முடிச்சு நல்லா கவனிச்சுக்கோங்க. செயினில் கோக்குறதுல தான் நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருக்கீங்க. செயினு காது வளையத்துக்குள்ளே விட்டு அந்த பக்கமும் ஒரு பிரம்ம முடிச்சு போட்டுக்கணும், இந்த பக்கமும் ஒரு பிரம்ம முடிச்சு போடணும். பிரம்ம முடிச்சு போடுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி முடிச்சு போட்டுக்கோங்க, கயிறு உருவாமல் இருக்கும். ஒரு குட்டி முடிச்சு, அதுக்கப்புறம் பிரம்ம முடிச்சு. இங்கே பாருங்க, தெரியுமா? இது வந்து ஒரு குட்டி முடிச்சு, அதுக்கப்புறம் ஒரு பிரம்ம முடிச்சிங்கம்மா. அவ்வளோதாங்கம்மா. இப்போ இது பக்கத்தில் இன்னொரு பிரம்ம முடிச்சு, எந்த பக்கம்? செயினுக்கு உள் பக்கம். உருக்கள் கோக்க போகிறோம் இல்லையா? அங்கே பாருங்கள், போட்டாச்சுங்களா? இவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் ஃபைனலும் பண்ணுவோம். நிறைவு பண்ணும் போதும் நிறைவு செயின் மு கோர்த்து நிறைவு பண்ணுவோம் இல்லையா? அப்பையும் இதே மாதிரி முடிச்சு வருங்கம்மா. நான் காமிக்கிறேங்கம்மா, இது ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இங்கே ஒரு பிரம்ம முடிச்சு போட்டாச்சுங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து நம்ம லெஃப்ட் சைட்லேருந்து கோக்குறோம் இல்லையா? அங்கே பாருங்க, தலைகீழாக வச்சுட்டோம் இல்லையா? இப்போது இந்த காசு இந்த காசு பாருங்கள், பேக் சைடு தான் என் பக்கம் இருக்குது பாருங்கள். லட்சுமி பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு அது ஆப்போசிட்டில் இருக்குது, கிழக்கு முகம் பார்த்துருக்கு, இருக்குங்களா? இப்போ இப்படியே விட்டு கோக்கணும். இப்படியே விட்டு கோர்த்துட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தாச்சா? இப்போது அழகாக இங்கே ஒரு பிரம்ம முடிச்சு.
நிறைய சகோதரி கேட்டுகிட்டே இருக்கிறாங்கங்க. அதை வீடியோ பார்த்த பிறகும் கேட்குறாங்க. அதில் ஏதோ செயினில் விட்டுறப்போ ஏதோ மிஸ் ஆகிருக்கு போல இருக்குது, அதனால் கேட்டாங்க. இப்போது கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக புதுசாக யார் பார்த்தாலும் ஈஸியாக போட கற்றுக்கலாங்க. அவ்வளோதாங்க. என்ன ஒரு அழகு பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ இதே போல் இதுக்கு அடுத்த வரிசையில் குண்டு வரும் இல்லைங்களா? இதுக்கு அடுத்த வரிசையில் என்ன வரும்? குண்டு வரும். இந்த குண்டை எடுத்துடலாங்க. இந்த குண்டை எடுத்து கோர்க்கிறதுக்குன்னு ஒரு பகுதி இருக்குது பாருங்கள். இதில் நிறைய மஞ்சள் மிச்சம், மஞ்சள் கயிறு மிச்சம் இருக்குங்க. ஏன்னா மூணு உருக்கள் அஞ்சு உருக்கள் தானே கோக்குறோம், நிறைய மிச்சம் இருக்கும். இதை கட் பண்ணி அஞ்சு உருக்கள் மட்டும்தான் போடுறீங்கன்னா கட் பண்ணி சாமிக்கிட்ட வைத்து கொள்ளுங்கள். அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் உதவியாக இருக்கும், தேவைப்படும். சரிங்களா? அது தூக்கி போடாதீங்க. நம்ம சூடம் சாம்பிராணிலாம் அப்போம்ல அதில் ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. வந்துடுச்சுங்களா? அவ்வளோதாங்க. இப்போ குண்டுக்கு காசுக்கும் இடையில ஒரு முடிச்சு, குண்டுக்கு அப்புறம் ஒரு முடிச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஹீரோ ராமர் தாலிங்க. ஸோ இவங்களையும் இப்படி கோக்கக்கூடாதுங்க, இப்படி கோக்கணும். பேக் சைடு பேக் சைடு வச்சுக்கிறோமா? பேக் சைடு வச்சு இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு வளையம் மட்டும்தான் இருக்குது. இந்த வளையத்துலையும் இந்த வளையத்துலையும் விடணும். ஒரு வளையத்தை விட்டுட்டு போட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, ரெண்டு வளையம் வித்தாச்சா? இப்படி இருக்குங்களா? அவ்வளோதாங்க. இப்படியே கொண்டு வர வேண்டியதாங்க. எந்த தாலியாக இருந்தாலும் பேக் சைடில் ஏதோ ஒரு வளையம் கொடுத்துருப்பாங்கங்க. அதுக்குள்ளே விட்டு நம்ம இப்படி எடுத்து இந்த பக்கம் ஒரு முடிச்சுங்க. ஏன் ஒவ்வொரு உருக்களுக்கு இடையிலையும் முடிச்சு போடுறோம் அப்படின்னா, உருக்களுக்கு இடையில முடிச்சு போடலாங்க. பாருங்களேன், உருக்களுக்கு இடையில முடிச்சு போடலன்னா சத்தம் கேட்குதுங்களா? கொலுசு. நீங்கள் சந்தோஷமாக தூங்குறீங்க, அப்போ கூட சத்தம் கேட்கும் கலகலன்னு. இந்த மாதிரி தாலி உருக்கள் வந்து சத்தம் கேட்கக்கூடாதுங்க. அதே மாதிரி ஒன்றோட ஒன்று இடிச்சிக்க கூடாதுங்க. தாலி வந்து ஒன் தாலி உருக்கள் ஆகட்டும் தாலி ஆகட்டும் ஒன்றோட ஒன்று கலகலன்னு இடிச்சுக்கிட்டு கொலுசு மாதிரி சத்தம் கேட்கக்கூடாதுங்க. பாருங்க, இப்போ இது என்ன ஆகும்னா, நீங்கள் செயினை போட்டு குனிவீங்க, சத்தம் கேட்கும். நிமிர்வீங்க, சத்தம் கேட்கும். கூட்டுவீங்க, சத்தம் கேட்கும். பாத்திரம் கழுவுவீங்க, துணி துவைப்பீங்க, ஜாக்கு ஜாக்குன்னு சத்தம் கேட்கும். இப்படி இப்படி ஆடக்கூடாதுங்க. இந்த இதில் போடும்போது உங்களுக்கு சேஃபாக அழகாக கம்பீரமாக சத்தமே இல்லாமல் பொறுப்பாக இருக்குங்க. சேதாரம் இல்லாமல் இருக்கும், நீட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், சைலண்ட்டாகவும் இருக்கும் நம்மள மாதிரியே. புரிஞ்சிச்சிங்களா? இவ்வளோதாங்க. கோத்தாச்சா? இதுக்கப்புறம் என்ன கோக்கணும் அடுத்து? நம்ம இன்னொரு குண்டுங்க. இன்னொரு குண்டையும் இந்த பாருங்கள், இந்த நுனியில் விட்டு, இந்த நுனியில் பாருங்கள், அழகாக என்ன அழகாக அதை ஃபைனல் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த மஞ்சள் கயிறை கோக்குறதுக்காகவே பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு சைடு தான் இருக்கும், அதுவும் ரெண்டு சைடு நீங்கள் கோக்க முடியாது. ஒரு மஞ்சள் கயிறில் ஒரு முகம்தான் இருக்கும், ரெண்டாவது சைடு வந்து முடிச்சிருப்பாங்க. அந்த இடத்த வந்து அங்கே ஆரம்பிச்சிருப்பாங்க, இந்த சைடு முடிச்சிருப்பாங்க. ஆரம்பித்த பகுதியில் கோக்க முடியாதுங்க நம்ம. அதில் கோத்திங்கன்னா பிரிஞ்சிட்டு வரும். இந்த சைடு பாருங்கள், சூப்பராகிடுச்சுங்களா? இவ்வளோதாங்கம்மா. அடுத்து நம்ம இந்த பக்கம் உள்ள காசு இங்கே பாருங்கள், பேக் சைடு தான் கோக்க போகிறேன். சரிங்களா?
நீங்கள் முன்னாடியே அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்குனா தான் உங்களுக்கு புரியும். நான் சொல்கிறத காட்டிலும் உங்கள் உருக்களை மஞ்சள் கயிற்றுலேருந்து ரிமூவ் பண்ணி அப்படியே கீழே சட்டையில் அடுக்கி வச்சுக்கோங்க. இல்லை ஒன்று பண்ணுங்கள், கழுத்தில் செயினில் மஞ்சள் கயிறு அப்படியே இருக்கா, அதை அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா அப்படியே இதிலே கோத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த குழப்பமே இருக்காது. ஆனால் அதில் முடிச்சு போட்டிருப்போம், அதெல்லாம் கட் பண்ணணும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால் நம்ம எடுத்து இது போல் அடுக்கி வச்சுக்கிறது தாங்க சேஃபு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மாதிரி இங்கே பாருங்கள், கோர்த்து இது மாதிரி ஒரு மஞ்சள் கயிற்றுல போட்டு மஞ்சள் கயிறு அல்லது நூல் இது மாதிரி அடுக்கி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க உங்களுக்கு கோக்குறது. முடிஞ்சிருச்சுங்களா? நிறைவு பகுதியா? அழகாக இருக்கா? சூப்பராக இருக்கா? கோத்தாச்சா? அம்பிட்டு தாங்க. இப்போது இந்த செயினை நல்லா கவனிங்க. இந்த செயினில் தாங்க நிறைய சந்தேகம் கேட்குறீங்க. இதே தான் ஆரம்பத்துலேயும் பண்ணுனேன், இப்போ நிறைவு பகுதியிலையும் இதே தான் பண்ணுறோம். இப்போ இது கோத்து முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், காசுக்கு பிறகு ஒரு முடிச்சு போட்டிருக்கேன், தெரியுதுங்களா? காசு, அதுக்கப்புறம் ஒரு முடிச்சு. இங்கே பாருங்கள், லைனாக செயின் வளையத்தில் ஆரம்பத்தில் ஒரு சாதா முடிச்சு, அதுக்கப்புறம் பிரம்ம முடிச்சு, அதுக்கப்புறம் செயினுக்குள்ளே விட்டு வெளியில் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு பிரம்ம முடிச்சு, அதுக்கப்புறம் காசு, அதுக்கப்புறம் ஒரு பிரம்ம முடிச்சு, அதுக்கப்புறம் வந்து குண்டு, அதுக்கப்புறம் ஒரு பிரம்ம முடிச்சு, அதுக்கப்புறம் நம்மளோட மாங்கல்யம், அதுக்கப்புறம் ஒரு பிரம்ம முடிச்சு, அதுக்கப்புறம் வந்து குண்டு, அதுக்கப்புறம் ஒரு பிரம்ம முடிச்சு, அதுக்கப்புறம் நம்ம காசு, அதுக்கப்புறம் நம்மளோட பிரம்ம முடிச்சு. இப்போ பாருங்கள், காசுக்கும் இதுக்கும் இடையில பிரம்ம முடிச்சு போட்டாச்சு. இது வந்து செயின் பக்கத்தில் வந்துடும், இப்படி வந்துடும். சரிங்களா? இங்கே செயின் பக்கத்தில் இங்கே வரும். அப்போது இது இதுக்குள்ளே நம்ம வந்து இந்த நூலை விட்டு எடுக்க போகிறோம். இந்த செயினில் இருக்க காது இருக்கு இல்லைங்களா, இதில் விட்டு எடுக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா? நல்லா கவனிங்க. ஏன்னா இதில் தான் நிறைய பேர் சந்தேகம் கேட்டிங்கம்மா, அதனால் கவனிங்க. சரிங்களாம்மா? இங்கே பாருங்கம்மா, முடிச்சு போட்டாச்சுங்கம்மா. செயினை உள்ளே விட்டாச்சுங்கம்மா. இந்த பக்கங்கம்மா, செயினுக்கு வெளி பக்கம், இது செயினுக்கு வெளி பக்கம் ஒன்று ரெண்டுங்கம்மா, அவ்வளோதாங்கம்மா. இப்போ இதை உள்ளே விட்டு இங்கே எடுங்கம்மா. சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை கையில் பிடிச்சிக்கோங்கம்மா. இப்படி இங்கே பாருங்கள், இதை விட்டுருங்க, இதை பிடிங்க கையில். இங்கே பாருங்கள், இதை பிடிங்க கையில். பிடிச்சிங்கன்னா அழகாக அது ஃபைனல் ஆகி ரெண்டு முடிச்சு அழகாக வந்துருச்சுங்களா? வந்துருச்சுங்களாம்மா? இவ்வளோதாங்கம்மா, ரொம்ப சிம்பிள்மா. இது இப்படியே உள்ளாமா விடக்கூடாதுங்க. இங்கே ஒரு குட்டியாக ஒரு இதுவே போதும், இந்த காது வளையத்துலேருந்து உருவாதுங்க. ஆனால் பட் இந்த கயிறு பிரியாமல் இருக்கணும் இல்லையா, டக்குன்னு பிரிஞ்சிடக்கூடாதுல்ல. ஏன்னா ஒரே ஒரு முடிச்சு போட்டோம்னா தங்க செயின் போட்டிருக்கோம் அப்படின்னா பிரிஞ்சிருச்சுன்னா வம்பு இல்லைங்களா? அதனால் என்ன ஆகணும், ஒரு குட்டி முடிச்சு போட்டு ஃபைனலாக அப்படி இறுக்கிடணுங்க, நல்லா இறுக்கிடணும். இதை வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது அப்படின்னா மஞ்சள் கயிறுலேயே போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க கட் பண்ண வேண்டாங்க. நம்ம செயினில் போடுறவங்க இதை கட் பண்ணி இந்த மீதம் இருக்கக்கூடிய கயிறை சாமி பொருட்கள்லாம் வச்சுருப்போம் இல்லையா, சூடம், சாம்பிராணி அல்லது மாங்கல்யம், சாமி கிட்ட ஒரு மாங்கல்யம் வச்சுருப்போம், ஒரு மஞ்சள் கயிறு மஞ்சள் கீழங்கள்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா. அந்த இடத்துல இதை இப்படி சுற்றி கவரில் போட்டு வைங்கன்னா அழுக்காயிரும். மஞ்சள் கயிறு என்ன ஆயிரும், அழுக்காயிரும். அப்புறமா இதை எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. இப்படி சுற்றி என்ன பண்ணுங்க, இதை ஒரு கவரில் போட்டு அழகாக ஒரு புது கவரோ இல்லை நம்ம கவரு மாங்கல்யம் இருந்த கவர் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளேயே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டு வச்சிடலாம். அதையும் நான் காமிச்சிட்டுமா?
இப்போது இது போல் ஒரு கவர் எடுத்து, ஏன் அப்படின்னா நீங்கள் அடுத்து இடையில ஆடி மாதம் கூட நீங்கள் மஞ்சள் கயிறு மாற்றலாம். இல்லை திடீர்னு பேங்க்கில் செயின் வைக்க போவீங்க, அப்போ வேறு செயினில் மாற்றுவீங்க. அப்போ கூட நல்ல நாள் பார்த்து நீங்கள் திருச்சி திரும்ப பிரித்து மாற்றலாம். அப்படி மாற்றும் போது இந்த மாங்கல்யம் வந்து இந்த உருக்கள் இவ்வளோ தான் உருக்கள் போட்டிங்கன்னா இன்னும் ஒரு முறை இதை கோக்கலாம். ஸோ இது போல் நம்ம மடித்து சாமி கிட்ட இருக்கக்கூடிய தாம்பூலத்தில் வச்சிடலாங்க. இப்படி இப்போ சாமி தாம்பூலம் இருக்கா, இது நான் இங்கே கடையில் வச்சுருக்கேன். வீட்டில் நீங்கள் வந்து சாமி கிட்ட ஒரு தாம்பூலம் எப்பயுமே வைக்கணுமா. மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, நவரத்தின கற்கள், சின்னதாக ஒரு வெள்ளியில் நாணயம், தங்கத்தில் சின்னதாக ஒரு குண்டு மணி அளவுக்கு ஏதாவது, அப்புறமா நவரத்தின கற்கள். நவரத்தின கற்கள் நம்மக்கிட்ட கூட இருக்குங்கம்மா, நான் இப்போ காமிக்கிறேங்கம்மா அதையும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாதுங்களம்மா அது. இங்கே பாருங்கள், இது நவரத்தின கற்கள். இது வந்து நம்ம வந்து சாமி பாதத்தில் இதை சாமி கிட்ட ஒரு தாம்பூலத்தில் வைக்கணுங்கம்மா. இதெல்லாம் நவரத்தின கற்கள், வெள்ளி, தங்கம், நம்மளோட அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கிழங்கு, அந்த மாதிரி நவரத்தினம் பஞ்ச த தகடு. ஸோ இது எல்லாமே நீங்கள் சாமிக்கிட்ட ஒரு பவுல் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை எடுத்து அதில் போட்டு வைக்கணுங்கம்மா. இது மாதிரி இது இந்த மாதிரி இது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நீங்கள் ஒரு வெள்ளி நாணயமும் தங்கத்தில் நாணயம் சின்னதாக கிடைச்சதுன்னா வாங்கி வைங்க. இல்லை அப்படின்னா சின்னதாக நீங்கள் ஒரு மூக்குத்தி அளவுக்கு ஒரு தோடு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கவர்லையோ இல்லை இந்த மாதிரி ஒரு குட்டி பாக்ஸ், இந்த பாக்ஸுக்குள்ளேயே கூட வச்சு வச்சுருங்க. இதில் இருக்கும் பாருங்கள், நவரத்தின கற்கள் இருக்குங்களா. இதோட அந்த தங்க குட்டி தங்கத்தோடு, குட்டியாக ஒரு வெள்ளி மோதிரம் குட்டியாக ஒன்று எடுத்து இதில் வச்சுருங்க. இல்லைன்னா குட்டியாக ம வெள்ளி மகாலட்சுமி காசு விற்கும். ஒரு காசு என்னங்க ஐம்பது ரூபா அப்படி தான் வரும், ஒரு கிராமில் இருக்கும். அதை வாங்கி இதுக்குள்ளே வச்சு இந்த பாருங்கள் இது மாதிரி இருக்கு இல்லையா, இதை வச்சு இதோட மஞ்சள் கயிறோட மஞ்சள் கிழங்கு மஞ்சள் குங்குமத்தோட சாமிக்கிட்ட ஒரு கிண்ணத்தில் வைங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன சொல்கிறது, மரியாதை கொடுக்குற மாதிரி அர்த்தம் அது. அது நம்ம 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 நம்மளுக்காக தான், நம்ம சந்தோஷமாக ஆரோக்கியமாக ம மங்களகரமாக வாழணும் அப்படின்னு நம்ம சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதுக்கு பண்ணுற மாதிரி அது அர்த்தங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சுட்டோன்னா எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து மங்களம் நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அந்த இது வைக்கிறோம் இல்லையா, சாமிக்கிட்ட வைக்கிறது எல்லாம், சாமிக்கு படைக்கிறதுலாம் என்ன அர்த்தம்? நாம் அந்த சாப்பிடணும் அப்படிங்கிற அர்த்தம். இப்போ ம சாமிக்கு தாம்பூலம் வச்சோம்னா நம்ம நம்மளுக்கும் நம்மளும் மங்களகரமாக இருப்போம்னு அர்த்தம். சாமிக்கு மாங்கல்யம் வச்சோம்னா நம்மளுக்கும் மாங்கல்ய பாக்கம் எப்பயும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால எப்பயுமே சாமி கிட்ட ஒரு மாங்கல்யம் அதை ப நவரத்தினங்கள் இது எல்லாமே சாமிக்கிட்ட வைக்கும்போது நம்மளுக்கு அது முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதாங்க சாமிக்கிட்ட நம்ம வைக்கிறது. சாமிக்கிட்ட வேண்டுறோம்ல, அது மாதிரி தான் அதுங்க. அவ்வளோதாங்கம்மா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்களா பாருங்கள். என்ன ஒரு அழகு பாருங்கள். ராமர் தாலி அழகாக ரெடி ஆயிட்டாங்களா? இதே போல் உங்களுக்கும் தாலி செட்டு வேணும்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை ஆக்டிவேட் பண்ணி ஹாய் அக்கான்னு ஒரு மெசேஜ் போட்டு இதை ஸ்க்ரீன்ஷாட் இது போல் நிறைய சேனலில் போட்டிருக்கேங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப்பில் அனுப்பி எனக்கு வேணும் அக்கா எவ்வளோ ரேட் அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டு கொரியரோட ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துருவேங்க. இப்போ நான் அந்த தாலி கோர்க்கும் படலத்துக்கு தாலி கோர்த்து முடிச்சாச்சு. முழு விவரமும் சொல்லிட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தாலி முழுசாக கோர்த்தது இப்போ கோர்த்தாச்சு. இது என்ன பண்ணணும், இதை அப்படியே சாமி பாதத்தில் வைக்கலாம் அல்லது சாமி கழுத்தில் மாட்டி விடலாம். அம்மா தாயே நித்திய சுமங்கலியாக நான் இருக்கணும் அப்படின்னு இந்த சாமி கிட்ட வேண்டிட்டு இதை எடுத்து கழுத்தில் போட்டுக்கணும். கழுத்தில் கணவர் இருந்தாருன்னா கழுத்தில் போட சொல்லுங்கள். போட்டுட்டு மஞ்சள் குங்குமத்தை அவர் வச்சு விட சொல்லுங்கள். வெளியில் போயிருக்காரு அப்படின்னா நீங்களே சாமி கிட்ட வச்சு கழுத்தில் போட்டுட்டு மஞ்சள் குங்குமத்தை இதில் வச்சு என்னை நித்திய சுமங்கலியா தீர்க்க சுமங்கலியா இருக்க ஆசீர்வதி ஆசீர்வதிக்கணும் அம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க பாதத்தை தொட்டு வணங்கிக்கிட்டு நம்ம வந்து அங்கே வச்சிருக்க பிரசாதத்தை கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் சமை சமைக்கலாம், சாப்பிட்லாம், ஜாலியாக இருக்கலாம், எது வேணாலும் பண்ணலாங்க, நம்மளோட விருப்பம் தான். இந்த விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வீடியோவில் கொடுங்க. நான் ஃபர்தர் வீடியோ போகும்போது அதை கிளியர் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? இந்த மாங்கல்யத்தை இந்த மாங்கல்யம் ஒரு சகோதரிக்கு நம்ம அனுப்புகிறோங்க. இந்த மாங்கல்யம் அணியக்கூடிய சகோதரி தீர்க்க சுமங்கலியா சந்தோஷமா நோய் நொடி இல்லாமல் சகல சௌபாக்கியங்களோடு அடுத்த ஆண்டு அவங்க தங்கத்தில் இந்த தாலி செட்டு அணியணும்னு சொல்லி நம்ம ஆத்தா மகமாயி அவங்க கிட்ட வேண்டிட்டு இவங்களுக்கு நாம் அனுப்பி வைப்போங்க. என்னோட சார்பாகவும் கடை சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நான் வாழ்த்திக்கிறேங்க. உங்களுக்கும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் இந்த சகோதரிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாங்க. இந்த தாலி செட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னா இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அழகா இருக்கா? இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. அக்கா எனக்கு இதே போல் எனக்கும் வேணும் அப்படி சொல்லி கேளுங்க, சரிங்களா? உங்ககிட்ட என்ன காசு இருக்கோ அதுக்கு கேளுங்கங்க. காசை பற்றி பயப்படாதீங்க. அக்கா என்கிட்ட இவ்வளோ தான் காசு இருக்குது, எனக்கு இது வேணும் அப்படி கேளுங்க, சரிங்களா? ஓகேம்மா, thank you. இதுக்கு மேலே நான் சொல்லிக் கொடுக்க முடியாது. என்ன காசுக்கு வேணாலும் என்னால் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா? நீங்கள் கேட்குறீங்க, நிறைய கேட்குறீங்க. அக்கா இது எவ்வளோ ரேட்டு கேட்குறீங்க, இது எவ்வளோ ரேட்டு கேட்குறீங்க, இது எவ்வளோ ரேட்டு கேட்குறீங்க, எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்கள் கேட்டீங்க, நான் ரேட்டு சொன்னேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கு ஃபைனலே பண்ண மாட்டேங்கிறீங்க. வேணும் அக்கா, வேணாக்கா, இல்லை என்னோடய பட்ஜெட் இது இல்லைக்கா அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. எங்கள் என்னோடய பட்ஜெட் இதுக்கா, என்னோடய தாலி உரு இதுங்கக்கா, அதுக்கு நீங்கள் என்ன ரெடி பண்ணி தர முடியுமோ அதை ரெடி பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ போட்டு விடுங்கக்கா. ஓகே அப்படின்னா அதை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட பட்ஜெட்டுக்கு தானே நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. அது எந்த நாள் எத்தனை நாள் மாதங்கள் எத்தனை வருடங்களுக்கு உழைக்குதோ அதை அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் நூறுரூபாய்க்கு வாங்கினாலும் பத்து வருஷத்துக்கு உழைக்குங்க. அது நிறைய டிப்ஸ் இருக்குங்க. அது நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பொருள் வாங்கின பிறகு கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் அனுப்பி வைப்பேன், பாருங்கள். எதுக்காகனா வீடியோ ஓடணுங்கிறதுக்காக இல்லைங்க. அந்த பொருளை நீங்கள் பத்திரமா யூஸ் பண்ணிக்கணும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், பொருள் சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக தாங்க அந்த வீடியோவை பார்க்க சொல்கிறது. மற்றபடி வேறு எந்த நோக்கமும் இல்லைங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த பொருளை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும், இந்த பொருள் எத்தனை வருஷத்துக்கு நம்ம வச்சுக்க முடியுங்கிற எல்லா விவரமும் அதில் கொடுத்துருக்கேங்க. ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. என்கிட்ட கஸ்டம் பார்த்தவங்க அத்தனை பேரும் இவ்வளோ அழகாக இவ்வளோ தெளிவாக வேறு யாராலையுமே சொல்ல முடியாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களால இவ்வளோ தெளிவான விளக்கத்தை கஸ்டமருக்கு கொடுக்கவும் முடியாது, கொடுக்கவும் மாட்டாங்க. நீங்கள் மட்டும்தாம்மா இப்படி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்னு சொன்னாங்கங்க. ஸோ அதனால் நீங்கள் அவசியம் அந்த வீடியோவை பார்த்து இந்த பொருட்களை எப்படி யூஸ் பண்ணணும், இந்த பொருட்கள் எவ்வளோ நாளைக்கு வருங்கிற விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. நூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளும் பத்து வருஷம் வச்சுருக்க முடியுங்க. அது நம்ம புழங்குற விதம் தாங்க, சரிங்களா? அந்த காலத்தில் பாட்டி தாத்தா எல்லாம் பட்டு புடவை பட்டு ரவிக்கை எல்லாம் பத்திரமா இரும்பு பெட்டியில் வச்சுருக்கலையாங்க. அதுக்கு மரியாதை கொடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குற பட்டு புடவையும் எங்கே இருக்குன்னு தெரியாமல் தான் இருக்குது. அதையும் ஒரு சாதா புடவை மாதிரி நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதுதான் நம்ம கொடுக்குற மரியாதைங்க பொருளுக்கு. அந்த பொருளை எப்படி பாதுகாக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கா பாதுகாத்தீங்கன்னா அந்த பொருள் ரொம்ப வருஷத்துக்கு இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்துருக்கீங்க. நான் கொடுத்த விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ போடும்போது அந்த க சந்தேகத்தை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி கொடுக்குறேன். நன்றி. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன். நன்றி.